நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழக அரசால் நடத்தப்படும் தமிழ் திறனறி தேர்வு, அதற்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் மட்டும்தான். அதனால் அதிலிருந்து நம்ம இதுவரைக்கும் இயல் ஒன்றில் மூன்று பகுதிகள் பார்த்துருக்கிறோம். இப்போ நான்காவதாக புயலிலே ஒரு தோணி. இதை எழுதிய ஆசிரியர் ப சிங்காரம் அப்படிங்கிறவர். அதில் ஆசிரியரை பற்றிய குறிப்பு நூல்வெளி பகுதியில் பார்த்துட்டு வந்துடலாம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எது அப்படின்னா புது புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறதான். இந்த நூலினுடைய ஆசிரியர் ப சிங்காரம். அவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இந்தோனேசியாவில் தான் இவர் பெரும்பாலும் இருந்தாலும் தென்கிழக்கு ஆசிய போர் என செஞ்சது. இந்தியன் இந்தோனேசியாவில் இவர் இருந்தப்போ தென்கிழக்கு ஆசிய போர் நடைபெற்றது. அந்த சூழலில் மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு தான் இந்த புதினம். அப்போ இந்த புதினம் எந்த பகுதியில் உள்ள பகுதியை குறித்ததுன்னா மலேசியா, இந்தோனேசியா பகுதியில் நடந்தது. அதில் கடற்கூத்து அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தினுடைய சுருக்கப்பட்ட பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ப சிங்காரமையா அவர்கள் வந்து சிவகங்கை மாவட்டம், எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்னா சிவகங்கை மாவட்டம், ஊர் வந்து சிங்கப்புணேரி அப்படிங்கிற ஊர். வேலைக்காக இந்தோனேசியாவுக்கு போயிருக்கிறாரு. மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியிருக்கிறார். ப சிங்காரம் எதில் பணியாற்றினார்? தினசங் தினத்தந்தி அப்படிங்கிற நாளிதழில். இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான ஏழரை லட்சம் அந்த ரூ தொகையை வந்து மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக அவர் என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. இது இவரை பற்றிய குறிப்பு. அடுத்து தொன்று தொட்டு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இங்கே மு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இதில் வந்து சிலப்பதிகாரம் குறிப்பிடும் ஊர் தான் இந்த இது. இந்த சிறுமலை அப்படிங்கிற இந்த பகுதி எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அதாவது இவங்க கடந்து போகக்கூடிய அந்த பகுதியை பற்றி கோவலனும் கண்ணகியும் கடந்து போகக்கூடிய பகுதியில் தான் இந்த காடுகான் பகுதி வருது. அந்த காடுகான் பகுதியை குறித்து அதில் இந்த சிறுமலை இந்த பகுதி, அந்த சிறுமலை அப்படிங்கிற தென்னவன்னா அங்கே பாண்டியனை குறிக்கக்கூடியது. சிறுமலை அப்படிங்கிற பகுதி எந்த மாதிரி இருக்கும், வளத்தோடு இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இதில் வந்து நிறையா நம்ம பகுதிகள் முழுவதும் வாசித்து பார்த்து கொள்வது நல்லது. புலம்பெயர்ந்த தமிழர்களில் இந்நூலாசிரியரான ப சிங்காரமும் ஒருத்தர். அவர் இவர் வந்து இந்தோனேசியாவில் இருக்கும்போது உலகப்போர் வருது. அதனால் அவர் வந்து நேரடியான அனுபவங்களையும் கற்பனை கலந்து அவர் இந்த புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறத படைத்திருக்கிறாரு. இந்த புயலிலே ஒரு தோணியினுடைய கதை நாயகன் யாருன்னா பாண்டியன் அப்படிங்கிறது தான். அவன் வந்து கடற்பயணத்தில் கண்ட காட்சிகளும் அதன் தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்வுகளும் தான் இந்த பகுதியில் இடம்பெற்று இருக்கிறது.
வெயில் கொளுத்தி கொண்டு இருக்கிறது. இமை நேரத்தில் சூரியன் அப்படியே மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதுக்கப்புறமா என்ன நடக்குன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விதமான புழுக்கம், அதாவது வியர்வை அதிகமாக வருகிறது. அந்த வெப்பநிலையை உணர்ந்த உடனே இவருக்கு கப்பல் அந்த மாலுமிக்கு வந்து ஒரு ஐயம் ஏற்படுகிறது. உடனே பாண்டியன் போய் என்ன செய்கிறாரு, வெளியில் மேகத்தை போய் அண்ணாந்து பார்க்குறாரு. அப்போது திடீர்னு கும் இருட்டு இருட்டிட்டு வருது. மேகங்கள்லாம் பொதி பொதியாக இருக்கிறது. மின்னல் வெட்டுகிறது. அப்படியே மழை வெய்ய வர ஆரம்பிக்கிறது. தொங்கான் தொங்கான்னு வந்து இங்கே வந்து கப்பலை சொல்கிறாங்க. அந்த கப்பல் வந்து என்ன செய்யுது, அங்கேயும் இங்கேயும் அந்த கடலில் அலை அதிகரிக்கும் போது மேலும் கீழும் ஆறிக்கொண்டு அங்கங்கே என்ன செய்யுது, ஆடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து பலகை வந்து அடைப்புகள் அங்கங்கே இருந்து பிஞ்சு அங்கங்கே ஒவ்வொரு பக்கமாக விழுகிறத பார்த்த உடனே கப்பித்தான் கத்துக்கிறான். கப்பித்தான் யாருன்னா தலைமை மாலுமி, அதான் கேப்டன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. எல்லாரும் ஓடிவாங்க, இங்கே ஓடிவாங்க அப்படின்னா பாண்டியன் எழுந்து எங்கெங்கோ இடுக்குகளில் முடு முடங்கி கிடந்த உருவங்கள் தலை தூக்குன. தொங்கான் தள்ளாடுகிறது. அலைகள் மலைத்தொடர் போன்று அலைகள் மோதி தாக்குகின்றது. தட்டு தடுமாறி நடந்தோடினர். வானும் கடலும் வழியும் மழையும் மீண்டும் ஒன்று கூடி கொந்தளிக்கின்றன. வானம் பிளந்து தீ கக்குகிறது. மழை வெள்ளம் கொட்டுகிறது. வழி முட்டி புரட்டுகிறது. எல்லாம் காற்று அதிகமாக வ வருது. மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருக்குது. தொங்கான் நடுநடுங்கி தாவி தாவி குதித்து குதித்து விழு விழுந்து நொறு நொறு நொறுங்குகிறது. முகத்தில் வெள்ளம், உடலில் வெள்ளம், கால் கையில் வெள்ளம், உடை உடலை இறுக்கியிருந்த ரம்பமாய் அறுக்கிறது. ஏன்னா உப்பு தண்ணி பட்டு. அப்புறம் வந்து தொங்கான் தாவி விழுந்து சுழல்கிறது. அதோடைய இதே போக்கே சரியில்லாமல் அப்படி இப்படியுமா என்ன செஞ்சிட்ருக்கு, போயிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய தாவி பிசாசுகள் தாவி வீசுகிறது. அதாவது இடி முழக்க சீன பிசாசுகள் அப்படின்னு சொல்கிறார். மூட்டைகள் எல்லாம் சிப்பங்கள் அங்கங்கே நீந்தி கொண்டு அங்கே இருந்தது. கப்பலில் இருந்த மூட்டைகள்லாம் அங்கங்கே என்ன செஞ்சிட்ருக்கு, போயிட்டுருக்கு. நீர் எல்லாம் அங்கே அதிகமாக வந்துட்டு. இந்த சிப்பம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னென்னா கட்டு, பவ்வம்னா கடல், பறவை மீன்னா பறக்கும் மீன்கள், அவுளிய மீன்னா கடற்பசு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒவ்வொரு பகுதிகள், கதைகள். அந்த இதில் உள்ள அந்த குறிப்புகள் எல்லாம் நாம் அங்கங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ இனிமேல் பயமில்லை, இரண்டு நாளில் கரையை பார்க்கலாம் அப்படின்னு வந்து எனது கப்பித்தான் சீனமும் மலாயும் கலந்த மொழியில் பேசினான். இப்போ என்ன மொழியில் பேசினார் கப்பித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருவேளை அந்த கேள்விகள் வரலாம். அப்புறம் இந்த இந்த பகுதிகளில் இருந்து கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் என்ன செஞ்சுக்கோங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கடற்கூத்து ஐந்தாம் நாள் மாலையில் வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போல் இருந்தது. எப்போ எத்தனாவது நாள்னா ஐந்தாம் நாள். கரை கரை கரை. அடுத்த நாள் முற்பகையில் பினாங்கு துறைமுகத்தை, எந்த துறை துறைமுகம் போகிறாங்கன்னா பினாங்கு அப்படிங்கிற துறைமுகத்துக்கு போகிறாங்க. தொங்கான் கரையை நெருங்கி போய் நின்றது. தொலைதூர நாவாய்கள் கரையை மொய்த்திருந்தன. ஒவ்வொன்றிலும் கேள்வி எழுந்தது. அப்புறம் எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் கேட்குறாங்க. பில்வான் பிளவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ச சுமத்ரா பிரயாணிகள் துடுப்பு படகில் இறங்கி போய் நடைபாலத்தில் ஏறி நடந்து சுங்க அலுவலகத்திற்கு சென்று பிரயாண அனுமதி சீட்டுகளை நீட்டுறாங்க. தமிழோ ஜப்பானிய அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க. மஸ்தா தமிழர்கள்தாம் என்று தலைகுனிந்து வணங்கி தெரிவித்தனர். பிரியா பிரயாணிகளெல்லாம் சில வினாடிகள் நோட்டமிட்ட அதிகாரி சீட்டுகளில் முத்திரை வைத்திருந்து திருப்பி கொடுத்தார். பிலவான் அப்படின்னா இந்தோனேசியாவில் உள்ள ஒரு இடம். சரி, இதுதான் இந்த கதை பகுதி. அடுத்தது இதில் வந்து இந்த மாதிரியான வினாக்கள் தான் அந்த. ஆனால் அந்த இதிலிருந்து முன் தோன்றிய மூத்த குடி இந்த பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பகுதியும் நாம் வந்து மனப்பாடம் செய்து கொள்வது அவசியம். நன்றி.